அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
விவே நேஷனல் பிளாஸ்டிக் சேர்ஸ், உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.
டெல்லியில் எப்படி மோடி கிட்ட காலடியில் உட்காந்துருக்க கோடி மீடியா, கோதி மீடியானா மடியில் உட்காந்துருக்க மீடியா, ஆட்சியாளர்களுக்கு வெண்சாமரம் வீசக்கூடிய, ஆட்சியாளர்கள் காலடியில் நாய்க்குட்டியாக உட்காந்துருக்கக்கூடிய, மடியில் உட்காந்துருக்கக்கூடிய மீடியா தான் கோதி. கோதினா மடி. அந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டு மீடியாவும் இருக்கின்றது தான் உண்மை, உண்மை, உண்மை. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது அன்றைய திமுக ரொம்ப வைப்ரண்ட்டாக, ரோபஸ்டாக, வலுவான, ஆக்கபூர்வமான ஒரு எதிர்கட்சியாக செயல்பட்டது. மீடியா அதை முழுக்க சப்போர்ட் பண்ணுச்சு. இன்னைக்கு எதிர்கட்சிகள் திமுக எதிர்கட்சியாக செயல்பட்ட மாதிரி செயல்பட முடியவில்லை என்பது உண்மை. ஆனால் மீடியா எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்ததில் 4ல் 1 பங்கு கூட வந்து இன்னைக்கு வந்து ஸ்டாலினை விமர்சனம் பண்ணலை. மீடியா எஸ்பெஷலி சேட்டலைட் சேனல்ஸ் மாறி போய்விட்டன, ஆளும் கட்சியின் ஊதுகுழலாக மாறி போய்விட்டன. அதை தான் இன்னைக்கு அவர் சொல்றாரு. பத்தி எரியக்கூடிய பிரச்சனை இருக்கும், ஆனால் அதிமுக உள்கட்சி பிரச்சனையை பற்றி தான் சாயங்காலம் 7லேருந்து 9 வரைக்கும் அந்த டிபேட் நடக்கும். ஒரு 14 சேனலில் சாயங்காலம் டிபேட் நடக்குது. பப்ளிக் ஒப்பீனியனை மோல்டு பண்ணுறதுல அவர்களுக்கு முக்கிய பங்கு இருக்குது. ஆனால் நீங்கள் இந்த 3 வருஷத்தில் எடுத்து பாருங்கள், இல்லை கடந்த 6 மாதத்தில் மட்டும் எடுத்து பாருங்கள், மாநில அரசோட செயல்பாடுகள் திமுகவை பற்றி எத்தனை தலைப்புகளை விவாதிச்சிருக்காங்க, மோடியை பற்றி அதிமுகவை பற்றி எத்தனை தலைப்புகளை விவாதிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 10% கீழே தான் தமிழ்நாட்டில் நடந்த சம்பவங்கள், திமுகவோட உள்விவகாரம், திமுகவோட தவறுகள், முதலமைச்சரின் தவறுகள், ஆட்சியாளர்களின் தவறுகளை பற்றி 10% கூட இருக்காது. என்னால் உறுதியாக சொல்ல முடியும். மு.க. ஸ்டாலின் அவர்கள் is the luckiest chief minister. எப்படின்னா எதிர்கட்சியே அவருக்கு இல்லை, மீடியா அவர்கிட்ட மொத்தமாக சரண்டர் ஆகி கிடக்குது. எம்ஜிஆருக்கு கலைஞர் எதிர்கட்சி தலைவர், வலுவான எதிர்கட்சி தலைவர். கலைஞருக்கு எம்ஜிஆர் 5 வருஷம் வரத்துக்கு முன்னால் சிம்ம சொப்பனமாக இருந்தார். ஜெயலலிதாவுக்கு கலைஞர் எதிர்கட்சி தலைவர், கலைஞருக்கு ஜெயலலிதா எதிர்கட்சி தலைவர், எடப்பாடிக்கு ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவர். இவங்கெல்லாம் வலுவான எதிர்கட்சி தலைவர். ஸ்டாலின் ஒரு வலுவான எதிர்கட்சி தலைவர். ஆனால் இன்னைக்கு ஸ்டாலினுக்கு எதிராக வலுவான எதிர்கட்சி இல்லை. எடப்பாடி பேசுறாரே ஒழிய அவர் கட்சியை உடஞ்சு கிடக்கு. ஒரு மிக புகழ்பெற்ற தொலைக்காட்சி, முன்னணி தொலைக்காட்சி, காலையில் 10:30 மணிக்கு 11 மணிக்கு ஒரு இன்சிடென்ட் வட சென்னையில் ஒரு இளைஞன் கஞ்சா போதையில் அட்டூழியம், மக்கள் செதறி ஓடுறாங்க, கத்தி எடுத்துட்டு சுற்றுறோம். ஹாஃப் அன் அவர் கஞ்சா போதையில் இளைஞர் அட்டகாசம்னு போகுது. உடனே வர வேண்டிய இடத்துல இருந்து ஃபோன் வருது, கஞ்சா போதைன்றதை எடுத்துட்டு குடி போதையில் இளைஞர் அட்டகாசம்னு போடுறோம். அந்த அளவுக்கு நெரேட்டிவை கண்ட்ரோல் பண்றாங்க. அந்த 3.5 வருஷம் கூட வேணாங்க, கடந்த 6 மாசத்துல திமுக அரசுக்கு எதிராக அல்லது ஆளுங்கட்சிக்கு எதிராக எத்தனை சப்ஜெக்ட்ல சாயங்காலம் 7 மணிலேருந்து 9 மணி வரை டிபேட் நடந்திருக்கு. வேற வழியே இல்லைன்னா தான் எடுப்பானுங்க. அது அவங்களுக்கு ரொம்ப வசதியா போச்சு. ஏன்னா இங்க ஒரு லைட் போஸ்டர் கேட்டா கூட அது வந்து ஆன்டி மோடியா இருக்குது. பிராட்காஸ்ட் பில்லில் சொல்லப்பட்டிருக்க அந்த விஷயங்கள் வந்து it will shut down the YouTube ஜேர்னலிஸ்ட்ன்றான். உங்களுக்கும் எனக்கும் ஆப்பு வைக்கப்படும் அவன் எழுதுறான். அது எந்த அளவு உண்மைன்னு எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியல. அந்த வாய்ப்பை மோடி கவர்மெண்ட் உருவாக்கிட்டு இருக்கு. அதுவும் இந்த மாதிரி சோஷியல் மீடியா போஸ்டிங்லாம் கைது நடவடிக்கை கூடாது என்பது உச்சநீதிமன்றத்தோட பல தீர்ப்புகள் இருக்கு. இங்கே வட இந்தியாவில் மோடிக்கு எதிராக, பிஜேபிக்கு எதிராக அல்லது பிஜேபி வலுவாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் பிஜேபிக்கு எதிராக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்குமோ அது இன்னைக்கு திமுக அரசுக்கு எதிராக சோஷியல் மீடியாவில் செயல்படுறவங்களுக்கு தமிழ்நாட்டில் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இது உண்மையா பொய்யா?
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஊடகங்கள் குறித்தும் ஊடகங்களுடைய நடுநிலை குறித்தும் நிறைய பேட்டிகளில் நீங்கள் பேசியிருக்கீங்க. அதுவும் தற்போதைய ஊடகங்களுடைய நிலைமை குறித்தும் நிறைய பேசியிருக்கீங்க. பத்திரிகையாளர் சந்திப்பில் எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். என்ன அப்படின்னா, நடுநிலையோட செய்திகளை வெளியிடுங்க, நாங்கள் வந்து எங்கள் பக்கத்தில் இருக்கிறத மட்டும் பேசுங்கன்னு சொல்லலை, ஆனால் எங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நியாயத்தையும் பேசுங்க, ஏன் நீங்கள் பயப்படுறீங்க, யாருக்காக பயப்படுறீங்க அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு மனம் நொந்து பேசின மாதிரி தான் சார் இருந்தது. என்ன நடக்குது? ஏன்னா நீங்கள் இதை தொடர்ந்து குறிப்பிட்டுட்டே இருக்கீங்க. பிரதான எதிர்க்கட்சியினுடைய தலைவரே இதை இப்போ குறிப்பிட்டிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்பீச்சுங்க. வருத்தப்பட்டு தான் அவர் பேசுகிறாரு. பிரதான எதிர்கட்சி தலைவர், நீங்கள் நடுநிலையோட செய்தியை வெளியிடுங்க, எங்களது மட்டும்தான் வெளியிடுங்கன்னு நாங்கள் சொல்லலை, எங்களை பாராட்டி வெளியிடுங்கன்னு சொல்லலை, உண்மையை எழுதுங்க, உண்மையை போடுங்க, ஏன் யாருக்கு பயப்படுறீங்கன்றது ரொம்ப நியாயமான கேள்வி. மணிமாறன் கடந்த ஒரு மாத காலத்தில் அல்லது 2 மாத காலத்தில் இதை பற்றி, இந்த சப்ஜெக்டை பற்றி நான் உங்ககிட்டயே I think 2-3 தடவைக்கு மேலே பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் இருக்க ஊடகங்கள், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எந்த அளவுக்கு சார்பு நிலையில் போயிடுச்சு, எஸ்பெஷலி சேட்டலைட் சேனல்ஸ். டெல்லியில் எப்படி மோடி கிட்ட காலடியில் உட்காந்துருக்க கோடி மீடியா, கோதி மீடியானா மடியில் உட்காந்துருக்க மீடியா, ஆட்சியாளர்களுக்கு வெண்சாமரம் வீசக்கூடிய, ஆட்சியாளர்கள் காலடியில் நாய்க்குட்டியாக உட்காந்துருக்கக்கூடிய, மடியில் உட்காந்துருக்கக்கூடிய மீடியா தான் கோதி, கோதினா மடி. அந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டு மீடியாவும் இருக்குன்றது தான் உண்மை, உண்மை, உண்மை. இதை தான் வந்து அவங்க எடப்பாடி தரப்பு, அவர் அதிமுக சொல்கிறாங்க, பிஜேபி சொல்லுது, பாமக சொல்லுது, கட்சிகள் எதிர்கட்சிகள் எல்லாருக்குமே இந்த விமர்சனம் இருக்குது. நீங்கள் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது அன்றைய திமுக ரொம்ப வைப்ரண்ட்டாக, ரோபஸ்டாக, வலுவான ஆக்கபூர்வமான ஒரு எதிர்கட்சியாக செயல்பட்டது. மீடியா அதை முழுக்க சப்போர்ட் பண்ணுச்சு. இன்றைக்கி எதிர்கட்சிகள் திமுக எதிர்கட்சியாக செயல்பட்ட மாதிரி செயல்பட முடியவில்லை என்பது உண்மை. ஆனால் மீடியா எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்ததில் 4ல் 1 பங்கு கூட வந்து இன்றைக்கி வந்து ஸ்டாலினை விமர்சனம் பண்ணலை, திமுக விமர்சனம் பண்ணலை. இதுதான் உண்மை. இந்த வருத்தம், இந்த ஆதங்கம் வந்து எதிர்கட்சிகள் எல்லாருக்குமே இருக்குது, குறிப்பாக அதிமுகவுக்கு இருக்குது. இன்றைக்கி அந்த எதிர்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர் அவரே சொல்கிறார், எடப்பாடி சொல்கிறாருன்னா நீங்கள் அந்த கடந்து போக முடியாது. இதனால் நம்ம எடப்பாடியை எல்லாத்தையும் ஆதரிக்கிறோம், எடப்பாடி ஆட்சி நடந்த தவறுகளை ஆதரிக்கிறோம், நம்ம எடப்பாடியை முழுக்க ஆதரிக்கிறோம், அப்படி கிடையாது. அவர் சொல்கிற இந்த கருத்து நியாயமானது. இன்னும் சொல்லப்போனால் மீடியாவோட ரோலுன்றது to a large extent permanent opposition. ஆளும் கட்சியை விட எதிர்கட்சிக்கு தான் கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆனால் தமிழ்நாட்டில் நிலைமை தலைகீழாக இருக்குது. ஆளும் கட்சியோட ஜால்ராக்களாகத்தான் 90% satellite channels media, especially satellite channels மாறி போய்விட்டன. ஆளும் கட்சியின் ஊதுகுழலாக மாறி போய்விட்டன. அதை தான் இன்றைக்கி அவர் சொல்கிறாரு.
பத்தி எறியக்கூடிய பிரச்சனை இருக்கும். ஆனால் அதிமுக உள்கட்சி பிரச்சனையை பற்றி தான் சாயங்காலம் 7லேருந்து 9 வரைக்கும் அந்த டிபேட் நடக்கும். ஒரு 14 சேனலில் சாயங்காலம் டிபேட் நடக்குது. பப்ளிக் ஒப்பீனியனை மோல்டு பண்ணுறதுல அவர்களுக்கு முக்கிய பங்கு இருக்குது. ஆனால் நீங்கள் இந்த 3 வருஷத்தில் எடுத்து பாருங்கள், இல்லை கடந்த 6 மாதத்தில் மட்டும் எடுத்து பாருங்கள், மாநில அரசோட செயல்பாடுகள் திமுகவை பற்றி எத்தனை தலைப்புகளை விவாதிச்சிருக்காங்க, மோடியை பற்றி அதிமுகவை பற்றி எத்தனை தலைப்புகளை விவாதிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 10% கீழே தான் தமிழ்நாட்டில் நடந்த சம்பவங்கள், திமுகவோட உள்விவகாரம், திமுகவோட தவறுகள், முதலமைச்சரின் தவறுகள், ஆட்சியாளர்களின் தவறுகளை பற்றி 10% கூட இருக்காது. என்னால் உறுதியாக சொல்ல முடியும். 5% கீழே இருக்கும். 95%க்கு மேலே அதிமுக விவகாரம், மோடி விவகாரம், அல்லது வந்து அமெரிக்கா விவகாரம், ட்ரம்ப் விவகாரம், அது வரைக்கும் பேசுவாங்க, ட்ரம்ப் வரைக்கும் பேசுவாங்க. இங்கே இருக்கவங்கள பற்றி பேச மாட்டாங்க. அதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர். இன்றைக்கி அவரை நீங்கள் எதிர்க்கட்சி தலைவராக தான் பார்க்கணும். அவரை நீங்கள் முதலமைச்சராக பார்க்க, முன்னாள் முதலமைச்சராக பார்க்கக்கூடாது. Is a leader of the opposition. Media வந்து பர்மனண்ட் அப்போசிஷன். ஆனால் மீடியா இன்றைக்கி வந்து ஆட்சியாளர்களோட ஊதுகுழலாக தமிழ்நாட்டில் மாறி போனது வெட்கக்கேடானது. அதாவது இந்த மாதிரி எந்த ஆட்சியிலுமே இருந்ததில்லை. ஒன்று தெரிஞ்சுக்குவாங்க, நான் அடிக்கடி சொல்கிறது தான். அதாவது மு.க. ஸ்டாலின் அவர்கள் is the luckiest chief minister. எப்படின்னா எதிர்கட்சியே அவருக்கு இல்லை, மீடியா அவர்கிட்ட மொத்தமாக சரண்டராகி கிடக்குது. எம்ஜிஆருக்கு கலைஞர் எதிர்கட்சி தலைவர், வலுவான எதிர்கட்சி தலைவர். கலைஞருக்கு எம்ஜிஆர் 5 வருஷம் வரத்துக்கு முன்னால் சிம்ம சொப்பனமாக இருந்தார். ஜெயலலிதாவுக்கு கலைஞர் எதிர்கட்சி தலைவர், கலைஞருக்கு ஜெயலலிதா எதிர்கட்சி தலைவர், எடப்பாடிக்கு ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவர். இவங்கெல்லாம் வலுவான எதிர்கட்சி தலைவர்கள். ஸ்டாலின் ஒரு வலுவான எதிர்கட்சி தலைவர். ஆனால் இன்னைக்கு ஸ்டாலினுக்கு எதிராக வலுவான எதிர்கட்சி இல்லை. எடப்பாடி பேசுகிறாரே ஒழிய அவர் கட்சியை உடஞ்சு கிடக்குது. மீடியா டோட்டல் சரண்டர்டு. அண்ணாமலையால் பாலிடிக்ஸ் பண்ண முடியல. So Stalin is the most luckiest chief minister. அப்படி இருக்கும்பொழுது மீடியா தான் எதிர்கட்சிகளோட ரோல் சரியாக இல்லை, அப்போசிஷன் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா அந்த ரோலை ப்ளே பண்ண வேண்டியது மீடியா தான். அப்போசிஷன் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் வலுவான எதிர்கட்சியாக தான் மீடியா இருக்கணும். இன்ஃபேக்ட் அப்போசிஷன் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா கூடுதல் பொறுப்புடன் மீடியா ஸ்ட்ராங்காக அப்போசிஷன் ரோலை ப்ளே பண்ணணும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி தமிழ்நாட்டில் மீடியா டெல்லியில் இருக்கிறதும் கோதி மீடியா தான், இங்கே இருக்கிறதும் கோதி மீடியா தான். இதில் எதிர்கட்சிகளுக்கான ஸ்பேஸையே வந்து தமிழ்நாட்டில் மீடியா கொடுக்கறதில்ல. 90%க்கு மேலே மீடியா கொடுக்கறதில்ல, எஸ்பெஷலி the satellite சேனல்ஸ்ன்றது உண்மை, உண்மை, உண்மை. அதை தான் இன்றைக்கி மனம் நொந்து போய் அவர் சொல்லியிருக்கார். எல்லா பிரச்சனையையும் ஆளும் கட்சிக்கு சாதகமாக ட்விஸ்ட் பண்ணுறது, எதிர்கட்சிகளையே பொறுப்பாக்குறது. அவன் டெல்லியில் அப்படி தான் அந்த மீடியா பண்ணிகிட்டு இருக்கான். எதை பேசினாலும் காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் நடந்தது நேரு வரைக்கும் போகும். இங்கே அதே தான் நடக்குது. எடப்பாடி பீரியடில் என்ன நடந்ததுன்னு அந்த இதில் தான் விவாதமே நடக்குது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா ரொம்ப வருத்தப்பட வேண்டிய உண்மை, எல்லாரும் நண்பர்கள் தான், ஆனால் இந்த உண்மையை சொல்லி தான் ஆகணும். ஏன்னா பிரதான எதிர்கட்சி தலைவர் இதை பற்றி பேசியிருக்காரு.
5 பேர் கெஸ்ட்டு, 6வது ஆங்கர். எப்படி இருக்குன்னா 3 பேர் வந்து திமுக சார்பு நிலை, 2 பேர் வந்து திமுக எதிர்ப்பு நிலை. 3:2. நிலைமை கையை மீறி போகுது. இந்த 2 பேர் 3 பேரை ஸ்கோர் பண்ணுறாங்கன்னா ஸ்கோர் பண்ண விட மாட்டாங்க. ஏன்னா நிகழ்ச்சியோட கட்டமைப்பு அந்த மாதிரி இருக்கும். ஒருவேளை கையை மீறி அது போகுதுன்னா ஆங்கரும் இந்த 3ஓடு சேர்ந்துருவார். So it will be 4:2. This a fact. இது யாரையும் புண்படுத்துவதற்காக நான் சொல்லவில்லை, இதுதான் உண்மை. 5 பேர் டிபேட்டில் இருப்பாங்க, 3 பேர் திமுக சார்பு நிலை ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, 2 பேர் வந்து திமுக எதிர்ப்பு நிலையில் இருப்பாங்க. அவங்க அண்ணா திமுகவாவோ பிஜேபியாவோ பிஜேபி ஆதரவாளர்களாவோ இருப்பாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கெஸ்ட் செலெக்ஷன் எப்படி இருக்குன்னா, இந்த 3 பேர் பவர்ஃபுல்லாக இருப்பாங்க, இந்த 2 பேர் வந்து பெரும்பாலான நேரத்தில் சிங்கத்துக்கிட்ட ஆடை தூக்கி போட்ட மாதிரி இருக்கும். Lambs thrown into the den of லயன்ஸ்னுவாங்க. ஒருவேளை இந்த 2 பேரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்து நல்லா பேசிட்டாங்கன்னா பிரச்சனையே இல்லை, ஆங்கர் வந்துடுவார் உள்ள. So it will be 4:2. இந்த ஸ்குவீடு டிபேட் தான் நடக்குது 3.5 வருஷமாக. ஆனால் எடப்பாடி பீரியடில் அப்படி கிடையாது. எடப்பாடி பீரியட்லேயும் மீடியா திமுக ஆதரவாக இருந்தது, திமுக பீரியட்லேயும் மீடியா திமுக ஆதரவாக இருக்குது. அதை தான் இன்றைக்கி எடப்பாடி சொல்கிறாரு. எடப்பாடியோட அந்த பேட்டி எங்களுக்கும் ஒரு ஸ்பேஸ் கொடுங்கன்னு மென்மையாக கேட்குறாருங்க அவர். மீடியா, தமிழ்நாட்டு மீடியா சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் மணிமாறன். எல்லா நண்பர்கள் தான்.
ஆனால் நிறைய விஷயங்கள் குறிப்பிடுறீங்க சார். ஆனால் கஞ்சா போதை பழக்கங்களால் இளைஞர்கள் பாதிக்கப்படுறதா இருக்கட்டும், கள்ளச்சாராய விஷயமா இருக்கட்டும், களத்தில் இறங்கி நிறைய ஊடகவியலாளர்கள் செய்திகளை வந்து போட்டிருந்தாங்களே சார். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலே நான் சொல்கிறேன் சார்.
இல்லைங்க, செய்திகள் வருதுங்க. அது கொஞ்சம் நல்ல பாயிண்ட் நீங்கள் சொன்னது. செய்திகள் வந்ததுனாலும் நான் சொல்கிறது மெயின்லி டிபேட்ஸ். ரெண்டாவது வந்து செய்திகளை கொடுக்கறதுலே ஒரு அந்த ஸ்குவீடு விஷயங்கள், ஸ்குவீடு நேச்சர் ஆஃப் டூயிங் டிபேட்னுவாங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு மிக புகழ்பெற்ற தொலைக்காட்சி, முன்னணி தொலைக்காட்சி, காலையில் 10:30 மணிக்கு 11 மணிக்கு ஒரு இன்சிடெண்ட் வட சென்னையில் ஒரு இளைஞன் கஞ்சா போதையில் அட்டூழியம், மக்கள் செதறி ஓடுறாங்க, கத்தி எடுத்து சுற்றுறான். ஆஃப் அன் ஹவர் கஞ்சா போதையில் இளைஞர் அட்டகாசம்னு போகுது. உடனே வர வேண்டிய இடத்துலேருந்து ஃபோன் வருது, கஞ்சா போதைன்றதை எடுத்துட்டு குடி போதையில் இளைஞர் அட்டகாசம்னு போடுறான். அந்த அளவுக்கு நெரேட்டிவை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. யாருன்றது எல்லாருக்கும் தெரியும். டிபேட்டை பற்றி சொல்லவே தேவையில்லை. நான் பொதுவெளியில் இருக்கிறத சொல்கிறாங்க. பத்தி எரியுதுங்க கள்ளக்குறிச்சி அன்னைக்கு. அன்னைக்கு அது வந்து அதிமுக உள்விவகாரத்தை பேசுகிறானுங்க. அடுத்த நாள் வேறு வழியே இல்லாமல் போனதால் தான் அதை எடுத்தாங்க. அப்போ கூட வந்து உக்காந்துக்கிட்டு அவங்க திமுக செய்தி தொடர்பாளர்கள் வந்து கீதோபதேசம் பண்ணுறாங்க. ஔவையார் காலத்துலேருந்து இருக்குது, இது ஒரு சமூக தீமை. அதாவது வந்து அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா கதா காலட்சேபமாக தான் இருக்கும். அது ஆங்கரால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இன்றைக்கி எடப்பாடி சொன்னதை நீங்கள் எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா மணிமாறன், தமிழ்நாடு மீடியா தன்னுடைய கடமையை ஆற்ற தவறி இருக்கிறது. அவர் ரொம்ப கண்ணியமாக கேட்குறாரு. ஒரு 2 விஷயம் சொல்கிறாரு. நாங்கள் எங்களை ஆதரிங்கன்னு சொல்லலை, எங்கள் பக்கம் இருக்க நியாயத்தையும் போடுங்க. ரெண்டாவது முக்கியமாக கேட்குறாரு, யாருக்கு பயப்படுறீங்கன்றார். நியாயமான கேள்விங்க அவர் கேட்டது. அவர் முதலமைச்சராக இருக்கும்போது அவரை போட்டு நார் நாராக கீழ்ச்சாங்கங்க. ஆனால் இன்றைக்கி அப்படியா இருக்குது?
நம்ம வந்து விமர்சிக்க வேண்டும் என்பதற்காக விமர்சிக்கணும்னு சொல்லலை. பிரச்சனை வரும்போது எந்த லெவலுக்கு போய் நீங்கள் விமர்சிச்சிருக்கீங்க? இப்போ எவ்வளோ படுகொலைகள் நடக்குது, போதைப் பொருள் பழக்கம் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கி மோசமாக போயிருக்கு. ஆணவ கொலைகள் தலைவிரிச்சு ஆடுது. சிபிஎம் ஆஃபீஸை அடித்து உடைச்சாங்கங்க. ஒரு டிவி அதை டிபேட்டுக்கு எடுக்கலைங்க ஆணவ கொலையில்.
ஆளுங்கட்சியினுடைய கூட்டணியில் இருக்கவங்க.
அவங்க கூட்டணியில் இருக்காங்க. மக்கள் நல பணியாளர்கள் அந்த வந்து வீடு தேடி வரும் மருத்துவத்தில் 5000 ரூபாய் சம்பளம் கேட்குறாங்க. அவன் 5000 ரூபாய் தாங்க அவங்களுக்கு சம்பளம். அதை வச்சுட்டு என்னங்க பண்ணுறது? எம்என்ரேகா ஸ்கீமில் வேலைக்கு போனால் விட அதை விட கூட வரும். அவங்கள அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறாங்க. சிபிஎம் தான் அதை தலைமை தாங்குது. அவங்க அம்மையார் பாலபாரதி முன்னாள் எம்எல்ஏ கேட்குறாங்க, ரொம்ப ஜென்டலாக கனிவாக கேட்குறாங்க. காவல்துறை நண்பர்களுக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன்றாங்க. எத்தனை பேர் இது விவாதத்துக்கு எடுத்தான்? எத்தனை தொலைக்காட்சிகள் எடுத்தது? ஆகவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியது எதிர்கட்சிகளுடைய உள்ள குமுறல். மீடியா சுய பரிசோதனை பண்ணிக்கிச்சுன்னா நான் சொல்கிறது உண்மை அல்லது பொய்ன்றது அவங்களுக்கு தெரியும். நான் எந்த உள்நோக்கத்தோடையும் சத்தியமாக பேசலை, உண்மையாக தான் நான் பேசுகிறேன். மக்கள் முடிவு பண்ணட்டும், let the people decide. நான் தான் சொன்னேன்ல, எப்படி டிபேட் அங்கே எப்படி ஸ்கூடோ மோடிக்கு ஆதரவாக, இங்கே அந்த மாதிரி ஸ்டாலினுக்கு ஆதரவாக தான் டிபேட் ஸ்கூடு தான். 5 பேர் கெஸ்ட்டு, 3 பேர் திமுக சார்பு நிலை வலுவானவர்கள், 2 பேர் வந்து எதிராக இருப்பாங்க, ஆனால் வந்து ரொம்ப மென்மையானவங்களாக இருப்பாங்க. ஒருவேளை இந்த 2 பேர் ஸ்ட்ராங்காக இருந்துட்டாங்க அல்லது டிபேட் ஒரு கட்டத்தில் ஆளும் தரப்புக்கு திமுக எதிராக போகுதுன்னா ஆங்கர் உள்ள களத்தில் குதிச்சிடுவார். So it is 4:2. இது எந்த விதத்தில் நியாயம்? ஆகவே இந்த ஒரு அன்ப்ரொஃபஷ்னலிசம்ன்றது வந்து தமிழ்நாட்டு மீடியாவில் வந்து கடந்த 3.5 ஆண்டுகளாக வந்து ரொம்ப மோசமான ஸ்டேஜில் இருக்குது. இது ஒரு விமர்சனம். மீடியா எல்லாரையும் விமர்சனம் பண்ணுற மாதிரி மீடியா விமர்சனம் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. எனக்கும் இருக்குது, உங்களுக்கும் இருக்குது. நான் மீடியா பர்சன்றதுனால மட்டும் இல்லை, மீடியா பர்சனாக இல்லாட்டியும் நான் இதை செய்வேன். மக்களின் குரலாக தான் நான் ஒலிக்கிறேன். யாரையும் காயப்படுத்துகிறதோ யாரையும் இழிவுபடுத்துகிறதோ என்னுடைய நோக்கம் இல்லை. எல்லோரும் நம்முடைய நண்பர்கள் தான். நான் ஒருவேளை அவங்க இடத்துல இருந்தால் நானும் அப்படி தான் இருந்திருப்பேன், நான் மறுக்கலை. ஆனால் அதனால் விமர்சனத்திலேருந்து தப்பி விட முடியாது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். அது இன்றைக்கு எதிர்கட்சி தலைவருங்க அவர், அவங்களுக்குரிய ஸ்பேஸ் இன்றைக்கி மீடியா கொடுக்குதாங்க. ரெண்டாவது, அவங்க விஷயத்தில் நாக்க பல்ல போட்டு பேசுகிற மாதிரி மற்ற விஷயங்களை பேச முடியுமா? ஒன்றும் இல்லைங்க, இந்த 3.5 வருஷம் கூட வேணாங்க. கடந்த 6 மாதத்தில் திமுக அரசுக்கு எதிராக அல்லது ஆளுங்கட்சிக்கு எதிராக எத்தனை சப்ஜெக்டில் சாயங்காலம் 7 மணிலேருந்து 9 மணி வரை டிபேட் நடந்திருக்குங்க. வேறு வழியே இல்லைன்னா தான் எடுப்பானுங்க, வேறு வழியே இல்லைன்னா தான் எடுப்பாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப வசதியாக போச்சு. ஏன்னா இங்கே ஒரு லைட் போஸ்டர் கேட்டால் கூட அது வந்து ஆன்டி மோடியாக இருக்குது. இங்கே யாருக்குமே பிஜேபியை பிடிக்கல, அது இவங்களுக்கு இன்னும் வசதியாக போச்சு. But that doesn't mean that you are right. AIADMK உரிய ஸ்பேஸை நீ கொடுக்கணும்ல, அவங்க தானே பிரதான எதிர்கட்சி. 20% ஓட்டாதான் 22% ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஆகவே எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கருத்து எனக்கு, என்னை பொறுத்தவரையில் ஒரு பத்திரிகையாளனாக நான் சொல்லுகிறேன், எந்த பக்க சார்பும் இல்லாமல் சத்தியமாக சொல்கிறேன், ஆனால் அது வந்து ஒரு நியாயமான கருத்து. பத்திரிகை நண்பர்கள் சுய பரிசோதனை செய்து கொள்வது பத்திரிகை தர்மத்தின் அடிப்படை தேவை என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
நீங்கள் சொன்ன மாதிரி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் ஆளுங்கட்சிகள் செய்யக்கூடிய விஷயங்கள் குறித்து எந்த விதமான விவாதங்கள் நடக்கலை அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை நீங்கள் தெரிவிச்சிருந்தீங்க.
பெரும்பாலும் நடக்கல, 90% மேல் நடக்கல.
இருக்கலாம். ஆனால் அதே சமயம் சோசியல் மீடியாக்களில் சில விஷயங்களை எடுத்து பேசக்கூடியவர்கள் மீதும் உடனடியாக ஏதோ ஒரு விதத்தில் இருந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்கப்படுது. குறிப்பாக ஒரு யூடியூப் சேனலில் ஒருவர் வந்து வீடியோ வெளியிடுறாரு. அவர் எந்த சார்பும் இல்லாதவர் தான், எல்லாத்தையுமே சுட்டி காட்டக்கூடியவர் தான். அவரே வந்து வீடியோவில் சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் ஒரு மேயர் எலெக்ஷன் குறித்து நான் ஒன்று போட்டிருந்தேன், அதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ணி மிரட்டுறாங்க, நீ இந்த மாதிரிலாம் வீடியோ போடுவியா, இதெல்லாம் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க, வீடியோ ரிமூவ் பண்ண சொல்கிறாங்க, ஆனால் நான் அதை ரிமூவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ அப்படின்னு அவர் தைரியமாக அதில் பேசுகிறாரு. எதற்காக சோஷியல் மீடியாவில் இருக்கவங்களையும் இந்த மாதிரி மிரட்டுறாங்க? ஏன்னா பத்திரிகையில் சுதந்திரம் வந்து எந்த அளவுக்கும் இல்லை அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியாக்கள் பத்திரிகையாளர்களே நிறைய பேர் தொடங்குறாங்க. அப்படி இருக்கும்போது சோஷியல் மீடியாவிலையும் வந்து மிரட்டுறது ஊடக சுதந்திரத்தையே கருத்து சுதந்திரத்தையே அழிக்கிற நோக்கமாக இருக்கு.
இது எல்லா காலத்துலேயும் நடந்தது, இப்போ நடக்குது. நாங்கள் இப்போ என்னோடய காலத்தில் நான் ஆக்டிவாக இருந்தப்போ அச்சு ஊடகத்தில் நடந்தது, இப்போ காட்சி ஊடகத்தில் நடக்குது. அப்போல்லாம் வந்து பேப்பர் ஆரம்பிக்கிறோன்னா யார் ஆளுங்கட்சி அவங்கள ஆதரித்து தான் நீங்கள் நடத்த முடியும். நீ எதிர்கட்சி ஆதரித்து நடத்துகிறேன்னா உனக்கு நிறைய நெருக்கடிகள் வரும். எடிட்டோரியல் பாலிசியை வந்து யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்களுக்கு ஸ்கூடாக இருக்கும். இல்லை கட்சி பத்திரிகையாக போயிடணும். நீ முரசொலி, அண்ணா, நமது எம்ஜிஆர், தீக்கதிர் இந்த மாதிரி கட்சி பத்திரிகையாக போயிடணும். அதுக்கு எந்த மரியாதையும் கிடையாது. Because they are not news papers, they are views papers. So இந்த பிரச்சனைன்றது எல்லா காலத்திலுமே இருந்தது. நமக்கு சமூக வலைதளங்கள் டெக்னாலஜியோட க்ரோத் வந்து மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்தது. ஒரு வரப்பிரசாதமாக இயற்கையின் அருட்கொடை வந்து நமக்கு மனிதனுடைய விஞ்ஞானத்தின் வளர்ச்சி என்பது இந்த ஏகபோகத்தை உடைச்சுது. ஆட்சியாளர்கள் காலை கழுவி தான் ஒருத்தன் பத்திரிகையாளனாக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. அவன் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு சத்தியத்துக்கு மட்டுமே கட்டுப்படுத்து தன் கருத்துக்களை சொல்ல முடியும், வாழ முடியுன்ற ஒரு வாய்ப்பை கொடுத்தது. இப்போ அதுக்கும் ஒரு பிரச்சனை வருது. இது எல்லா மாநிலத்திலையும் இருக்குது. பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள்லையும் பெரிய அளவில் இருக்குது. பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் பெரிய அளவில் இருக்குதுன்னு மூச்சுக்கு 300 தடவை சொல்லி கொண்டிருக்கிற திமுக ஆளக்கூடிய மாநிலத்திலும் தமிழ்நாட்டிலும் இந்த பிரச்சனை இன்னைக்கு ஆளும் கட்சியின் இந்த அராஜகம் தலை தூக்க ஆரம்பித்திருக்கிறது. இது உண்மை. இப்போ பிராட்காஸ்ட் பில்லுன்னு ஒன்று கொண்டு வரான். இன்னைக்கு கூட ஹிந்து ஆங்கில இதழில் இந்த ஹிந்து ஆங்கில நாளிதழில் சென்டர் பேஜ் ஆர்டிகல் வந்திருக்கு. பிராட்காஸ்ட் பில்லு கொண்டு வந்தாங்கன்னா அதில் அந்த சோஷியல் மீடியாவையும் கொண்டு வரோம். 30ஆம் தேதி வந்த கட்டுரையில் அல்லது 29ஆம் தேதி வந்த கட்டுரையில் பிராட்காஸ்ட் பில்லில் சொல்லப்பட்டிருக்க அந்த விஷயங்கள் வந்து it will shut down the YouTube ஜேர்னலிஸ்ட்ஸ்ன்றான். உங்களுக்கும் எனக்கும் ஆப்பு வைக்கப்படும்னு அவன் எழுதுறான். அது எந்த அளவு உண்மைன்னு எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியல. அந்த வாய்ப்பை மோடி கவர்மெண்ட் உருவாக்கிக்கிட்டு இருக்கு.
அந்த பக்கம் அவங்க
அதாவது அந்த பக்கம் அவங்க மெயின். ஆனால் இந்த பக்கம் இவங்க ஒன்றும் திமுகவோ திமுக ஆட்சியாளர்களோ உத்தம சீலர்கள் கிடையாது. இவங்க பங்குக்கு இவங்களும் திமுக எதிராக எழுதுறவன் பேசுகிறவனை கழுத்த இருக்கிற வேலையை தான் இவங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வேலை ரெண்டு பேருமே இதை செய்கிறாங்க. பெரிய தப்பை அவன் செய்கிறான், இவங்க அளவில் இவங்க தப்பை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய கைது நடவடிக்கைகள் ஏங்க 7 ஆண்டுகளுக்கு கீழே தண்டனை பெறக்கூடிய வழக்குகளில், அதுவும் இந்த மாதிரி சோஷியல் மீடியா போஸ்டிங்லலாம் கைது நடவடிக்கை கூடாது என்பது உச்சநீதிமன்றத்தோட பல தீர்ப்புகள் இருக்குது. ஆனால் இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் இருக்க டெண்டன்சி என்ன, நீங்கள் வட இந்தியாவில் மோடிக்கு எதிராக, பிஜேபிக்கு எதிராக அல்லது பிஜேபி வலுவாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் பிஜேபிக்கு எதிராக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்குமோ அது இன்றைக்கி திமுக அரசுக்கு எதிராக சோஷியல் மீடியாவில் செயல்படுறவங்களுக்கு தமிழ்நாட்டில் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், இது உண்மையா பொய்யான்னு. அதுதான் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் சொல்கிற அந்த குறிப்பிட்ட பர்டிகுலர் கேஸ் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது. அந்த பாயிண்ட்டுக்கு நான் பதில் சொல்லலை. இது அது அது அதோட ஃபேக்சுவல் பொசிஷன் எனக்கு தெரியாது. நான் பொதுவாக சொல்கிறேன், சோஷியல் மீடியாவை வந்து மோடி கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்ணணும்னு பெரிய அளவில் முடிவு பண்ணுது. ஏன்னா ட்ரெடிஷ்னல் மீடியாவை கண்ட்ரோல் பண்ணியாச்சு, சோஷியல் மீடியாவையும் சேர்த்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் ப்ராட்காஸ்ட் பில் கொண்டு வந்திருக்கான்னு சொல்கிறாங்க. அது வந்து இன்னமும் நிறைவேறலை, பில்லாக தான் இருக்குது. சட்டம் பாஸ் ஆகி பிரசிடென்ட் கிட்ட போகணும். நெரேட்டிவை கண்ட்ரோல் பண்ணணும். இந்த தடவை நம்ம துருவ் ரத்தி மாதிரி அவங்கெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த தடவை மோடி வந்து 60, 64 சீட்டு, 63 சீட்டு துண்டு விழுந்து மெஜாரிட்டி கிடைக்காம போனது காரணம் சோஷியல் மீடியாவில் நமக்கு எதிராக கட்டமைக்கப்பட்ட அந்த சித்தரிப்பு. துருவ் ரத்தி போன்றவர்கள் அவங்க மேலே 2 கேஸ் ஒன்று மூலம் இப்போ வேற ஒரு விஷயங்களை போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ சோஷியல் மீடியாவை நம்ம கண்ட்ரோல் பண்ணணுன்ற அந்த புத்தி தேர்தலுக்கு முன்னாலேயே மோடி கவர்மெண்ட் வந்துடுச்சு. இப்போ இந்த தேர்தலுக்கு பிறகு அது இன்னும் அவங்களுக்கு உக்ரம் அடையுது. அவங்க அப்படின்னா இங்கே தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் ஒன்றும் இங்கே இருக்க ஆட்சியாளர்கள் வந்து ஓகிய சீலர்களோ உத்தம சீலர்களோ கிடையாது. இவங்க பங்குக்கு இவங்களும் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபேக்ட் செக் யூனிட்னு ஒன்று உங்களுக்கு தெரியும் இல்லையா? பிஐபியோட ஃபேக்ட் செக் யூனிட்டை எதிர்த்து நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை கொடுத்தார். ஃபேக்ட் செக் யூனிட் தப்பு, ஃபேக்ட் எது ஃபேக்ட் இல்லாதது எதுன்னு சொல்லக்கூடிய அதிகாரம் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடாதுன்னு தமிழக அரசே சொல்லிச்சு. ஆனால் இவங்க ஒரு ஃபேக்ட் செக் யூனிட் போட்டிருக்காங்க. இப்போ அந்த கேஸில் Delhi fact check unit Bombay ஹைகோர்ட்டில் ஃபேக்ட் செக் யூனிட்டை எதிர்த்து Editors Guild of India, Kunal கம்ரான்ற அந்த ஸ்டாண்டப் காமெடியன்னு இன்னும் சில பேர் போட்ட வழக்கில் 2 ஜட்ஜஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்ததால சிங்கிள் ஜட்ஜு கிட்ட, இப்போ டை பிரேக்கர் ஜட்ஜு கிட்ட அது விசாரணை நடந்துட்டு இருக்கு. மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் போட்ட கேஸில் அந்த ஜட்ஜ்மெண்ட் வர வரைக்கும் இதை வெயிட் பண்ணணும்னு ஒத்தி வச்சிருக்காங்க ஏடிஎம்கே போட்ட கேஸ். அப்போ மோடி பண்ணுறதே தானே நீங்கள் பண்ணுறீங்க. ஃபேக்ட் செக் யூனிட்டை மோடி கவர்மெண்ட் கொண்டு வந்ததுங்க. அதே மாதிரி அந்த ஃபேக்ட் செக் யூனிட் போடும்போது அதை எதிர்த்து குரல் கொடுத்த தமிழக அரசு இவங்க ஒரு ஃபேக்ட் செக் யூனிட்டை போடுறாங்க. எந்த விதத்தில் இது நியாயம்? அந்த ஃபேக்ட் செக் யூனிட்டை எதிர்த்து Editors Guild of India Bombay ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. ஏன் தமிழ்நாட்டில் இருக்க ஒரு மீடியா ஆர்கனைசேஷனோ அல்லது மீடியா ஹவுஸோ இந்த கவர்மெண்ட் ஸ்டாலின் கவர்மெண்ட் கொண்டு வந்த ஃபேக்ட் செக் யூனிட்டை எதிர்த்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கேஸ் போடலை? இம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்ல. யாரோ சில பேர் போட்டிருக்காங்க, ஏடிஎம்கேலேருந்து போட்டிருக்காங்க, ஏன் இவங்க போடலை? அப்போ அடிப்படையில் 2 பேரும் ஒன்று தானே. சித்தாந்த ரீதியாக நீங்கள் 2 பேரும் வேற வேற. நான் அடிப்படையில் ஒன்றுனா பிஜேபி சித்தாந்தத்தையும் திமுக சித்தாந்தத்தையும் ஒன்றுன்னு சொல்கிறேன் அப்படி நினைக்காதீங்க. நான் அப்படி சொல்லலை. அது ஆபத்தான சித்தாந்தம் பிஜேபி என்பது. இது சமூக நீதி சித்தாந்தம். 1000 குறைகள் இருந்தாலும் நம்ம திமுகவை ஆதரித்தோம், இப்பொழுதும் ஆதரிக்கிறோம். மறுபடியும் நான் சொல்கிறேன், மோடியா ஸ்டாலினானா நமக்கு ஸ்டாலின் தான் வேண்டும், திமுக தான் வேணும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவ்வளோ தூரம் சொல்கிறதால இது இந்த இடத்துல நான் உங்களுக்கு நல்லா தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஆனால் அரசு என்று பார்க்கும் பொழுது அங்கே எப்படி இந்த கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான நடவடிக்கைகள், கழுத்தை பிடிக்கிற நடவடிக்கைகள், கழுத்தை நெரிக்கிற நடவடிக்கைகள் இருக்குதோ அதே தானே இங்கேயும் இருக்குது. சோஷியல் மீடியாவில் அவங்களுக்கு எதிராக போஸ்டிங் போடுறவங்கள, யூடியூப்பில் பேசுகிறவங்கள, ட்வீட் போடுறவங்கள அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்களோ கிட்டத்தட்ட நீங்களும் அப்படி தானே ஹேண்டில் பண்ணுறீங்க. கிளாசிக் எக்ஸாம் சரி, இண்டிவிஜுவல்ஸை ஹேண்டில் பண்ணதை கூட விடுங்க, அதில் வந்து சில இண்டிவிஜுவல் கேசஸில் வித்தியாசங்கள் இருக்கலாம், அதுக்குள்ளே நான் போக விரும்பல. ஃபேக்ட் செக் யூனிட்னு ஒன்று போட்டாங்கல்ல, அது எவ்வளோ பெரிய தவறு. அது கருத்து சுதந்திரத்தின் மீதான தாக்குதலுங்க. அது ஒரு கவர்மெண்ட் வந்து எது ஃபேக்ட் இல்லைன்னு ஒரு கவர்மெண்ட்டே வந்து புகார்தாரராகவும் வக்கீலாகவும் ஜட்ஜாகவும் இருக்க முடியாது. ஒரு டெமோக்ரஸியில் அதுக்கு இடமே கிடையாது. ஃபேக்ட் செக் யூனிட்டை கவர்மெண்ட் ரன் பண்ண முடியாது. இந்த குறைஞ்சபட்ச புரிதல் வந்து ஏன் கவர்மெண்ட்டுக்கு இல்லாமல் போச்சு மோடி கவர்மெண்ட்டுக்குன்னா, அவங்க எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் ஃபேக்ட் செக் யூனிட் போட்டிங்களா, அது என்ன நியாயம்? சரி, அந்த ஃபேக்ட் செக் யூனிட் ஏற்றி Editors Guild of India case போடுறான், ஜேர்னலிஸ்ட் பாடிஸ் போகிறாங்க. இங்கே யாராவது ஒருத்தர் போனாங்களா? வேறு சிலர் போயிருக்காங்க ஃபேக்ட் செக் யூனிட் ஏற்று. அப்போ இது ரெண்டும் ஒன்று தானே, அந்த ஆங்கிளில் சொல்கிறேன் நானும். ஆகவே இந்த நெரேட்டிவை கண்ட்ரோல் பண்ணுறது, கருத்து சொல்கிறவங்கள சமூக வலைதளங்கள் மட்டும்தாங்க இன்றைக்கி ஸ்பேஸாக இருக்குது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மக்கள் மோடி காலடியில் விழுந்திருக்குது, இங்கே வந்து ஸ்டாலின் காலடியில் உட்காந்துருக்குது, ரெண்டுமே அவ்வளோதான். ஆனால் மக்கள் ஆட்சியாளர்களுக்கு திமுகவுக்கும் பிஜேபிக்கும் ஒன்றும் புரியல. மக்கள் வந்து ஒரு செய்திக்காக பாரம்பரிய ஊடகங்களை நம்பி இருந்த காலம் மலையேறி போய்விட்டது. முந்திலாம் நீங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்போது உங்களுக்கு தெரியாது, ஒரு செய்தியை பார்க்கணுன்னா காலையில் தினத்தந்தி பேப்பர் பார்த்தா தெரியும், இல்லை ராத்திரி 6:30 மணிக்கு ஆல் இண்டியா ரேடியோ நியூஸ் கேட்டால் தெரியும், இல்லை 8 மணிக்கு தூர்தர்ஷன் நியூஸ் கேட்டால் தெரியும். இன்றைக்கி அப்படி இல்லை, இந்த சனம் வந்துக்கிட்டே இருக்குது. சோஷியல் மீடியா தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு அஜெண்டாவே செட் பண்ணுது. ஒரு செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் மீடியாவை நம்பி இருந்த காலம் மலையேறி போச்சுன்னும் போது சோஷியல் மீடியா தான் தீர்மானிக்குது. சோஷியல் மீடியா வந்து எந்த செய்தியும் யாரும் எவங்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கறதை இன்றைக்கி எவனாலையும் தடுக்க முடியாதுன்னும் போது, ஒரு இமெயில் ஐடி வச்சுருக்கவன் எல்லாருக்கும் ஒரு யூடியூப் சேனல் இருக்குது, தெரியும் இல்லையா? நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு தெரியும். அடுத்த தலைமுறை என்னை விட அதிகமாக உங்களுக்கு தெரியும். இந்த பூமி கோளத்தில் இருக்க எந்த ஒரு மனிதனுடனும் நீங்கள் உங்கள் கருத்தை பகிர்ந்துக்க முடியுன்ற லெவலுக்கு தொழில்நுட்பம் வளர்ந்த பிறகு இந்த கண்ட்ரோல் பண்ணணுன்ற புத்தி ஏன் வருது? எல்லா காலத்திலும் ஆட்சியாளர்களுக்கு வந்த புத்தி அது. பிரிண்டில் இருக்கும்போது வந்தது, தூர்தர்ஷன் ஆல் இண்டியா ரேடியோன்னு இருக்கும்போது வந்தது, சேட்டலைட் சேனல்ஸ் மட்டுமே இருக்கும்போது வந்தது, இன்றைக்கி சோஷியல் மீடியா வந்தபோது வந்தது. ஆனால் இதுக்கு முன்னால் தோற்றது மாதிரி இந்த முறையும் ஆட்சியாளர்கள், அது டெல்லியில் இருக்கவங்களோ தமிழ்நாட்டில் இருக்கவங்களோ, இந்த முறையும் இவர்கள் தோற்று போவார்கள். கருத்து சுதந்திரத்துக்கான யுத்தம் என்பது, கருத்து சுதந்திரத்துக்கான தாக்குதல் என்பது எல்லா காலத்திலும் இருந்துக்கிட்டே தான் இருக்குது, இருக்கும். அதற்கான எதிர்வினையும் இருந்து கொண்டே தான் இருக்கும். இறுதி வெற்றி ஜனநாயக சக்திகளுக்குத்தான். இதை மட்டும் மறந்து விடாதீர்கள்.
உங்களுடைய நேரத்தை பயன்படுத்தியமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார். நன்றி.
அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் Anuj tiles.
விவே நேஷனல் பிளாஸ்டிக் சேர்ஸ், உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு பெஸ்ட்.